தமிழ் ரசிகர்களின் மனதில் இன்னும் நீங்காத இடம் பிடித்திருக்கும் எம் எஸ் விஸ்வநாதன் அவர்களின் மகன் திரு எம் எஸ் வி பிரகாஷ் அவர்களை இப்போது நாம் சந்திக்கிறோம். வணக்கம்.
வணக்கம்.
அவரால் மறக்க முடியாத ரசிகர்கள் யாராவது இருந்தாங்களா? அதாவது ஒரு சிலர் பர்டிகுலரா இருப்பாங்க.
ஓ, நிறைய பேர் இருக்காங்க சார், நிறைய பேர் இருக்காங்க சார். இப்போ சமீபத்தில் இப்போ இப்போ ஆஃப் கடைசி அப்பாவோட இது பார்த்தீங்கன்னா தூத்துக்குடியில் ரமேஷ்னு ஒரு நண்பர் இருக்கார். அப்பா அப்பா சென்னை விட்டு தாண்டிட்டா, இப்போ கோயம்புத்தூர்ல ஃபங்க்ஷன் இல்லை மதுரையில் ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன்னா ஒரு நாள் முன்னாடி அவர் போயிடுவார் அந்த ஊருக்கு. போய் அப்பாவோட அந்த ரூமு, அவருக்கு என்ன வசதிகள் அதெல்லாம் அவர் மேற்பார்வை பண்ணுவார். இங்கேருந்து எங்கள் பிரதர் யாராவது ஃபோன் பண்ணி சொல்லிடுவாங்க அவர்கிட்ட, ரமேஷ் இது மாதிரி அப்பா நாளைக்கு மதுரையில் ஒரு ஃபங்க்ஷன் போகிறாங்க, அவர் வேலையெல்லாம் விட்டுட்டு அங்கே வந்து நின்று எல்லாம் பார்த்து அப்பாவுக்கு வேண்டியதெல்லாம் பண்ணி கொடுத்துட்டு அப்பா மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் போகணுமா கூப்பிட்டு போவார்.
சரி.
இது Christian but he'll go with my dad.
ஓ
அவர் வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா அப்பா மேலே அப்படி ஒரு பைத்தியம். அவருக்கு ஒரு பொண்ணு குழந்தை இருக்கு, ஒரு மகன் இருக்கு. பொண்ணு பேர் வந்து விஸ்வபிரியா, பையன் பேர் விஸ்வ சதீஷ் அப்படி வச்சிருக்காரு.
ஓ அப்பா.
அவங்க வீட்டில் யார் பாட்டும் கேட்க மாட்டாங்க, அப்பா பாட்டம் போடலாம் அப்படி ஒருத்தர் இருக்கார்.